ஐயா பிசினஸ் ஆரம்பிக்கணும், உடனே வாடகையெல்லாம் கொடுத்து ஒரு கடையை பிடிக்கிறது கஷ்டம் நினைக்கிறீங்களே. உங்க வீட்டில் 10க்கு 10 ரூம் இருக்கா? இந்த பிசினஸ் உங்களால பண்ண முடியும். அதுதாங்க இந்த பேப்பர் பிளேட்ஸ், கற்பூரம், தசங்கம், இந்த மாதிரி அன்றாட தேவையான பொருட்கள் எல்லாமே தயாரிக்கிற மிஷின்ஸ் இவங்க கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த மிஷின்ஸ் மூலியமா நீங்க நிறைய மளிகை கடைகள், நிறைய ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் இந்த மாதிரி இடத்துல இதை சேல் பண்ணி பயங்கரமா சம்பாதிக்கலாம். கவர்மெண்ட் எப்ப இந்த பிளாஸ்டிக் பேக்ஸ் எல்லாம் ஸ்டாப் பண்ணாங்களோ அப்ப இந்த பிசினஸ் இப்போ வேற லெவல்ல பூம் ஆயிட்டு இருக்கு. இந்த பிசினஸோட சூப்பரான மேட்டர் ஒன்று சொல்லட்டுமா? இவங்க கிட்ட நீங்க மிஷின் வாங்குனீங்கன்னா இதை எப்படி மேனுஃபேக்சரிங் பண்றோம்னு ட்ரைனிங்கும் கையில கொடுத்து, இதுக்கான ரா மெட்டீரியலையும் கையில கொடுத்து உங்களை மேனுஃபேக்சரிங் பண்ண விடுவாங்க. நீங்க மேனுஃபேக்சரிங் பண்ணி எல்லா இடத்துக்கும் சேல் பண்ணலாம். உங்களை சிரிக்க வைக்கிற மாதிரி இன்னொரு விஷயம் சொல்லட்டுமா? இதை உங்ககிட்ட இருந்து அவங்களே பைபேக் எடுத்துக்கிறாங்க. இதுக்கு 5 இயர்ஸ் அக்ரிமெண்ட் கூட போட்டு கொடுத்துருக்காங்க. இதுக்கு மேல என்னங்க வேணும்? ஒரு ரா மெட்டீரியல் கொடுத்து அவங்களே பைபேக் எடுக்கிறாங்கன்னா வேற லெவல்ல. இந்த மிஷின்ஸ் எல்லாமே இந்த வீடியோ பாட்டு வந்து உங்களுக்கு 50% ஆஃபர்ல கொடுக்க போறாங்க. உண்மையாலுமே சொல்றேன், ஒரு பெஸ்ட் பிசினஸ் இந்த இயருக்கு இதுதான். ஏன்னா 2020 நிறைய பேர் பிசினஸ் பண்ண நினைச்சிட்டு இருக்கீங்களே, இந்த வீடியோ சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அதாவது வீட்டில் இருந்தபடியே ஒரு 10க்கு 10 ரூம்ல எல்லா லேடிஸுமே பண்ணக்கூடிய ஒரு பிசினஸ் தான் இந்த பிசினஸ். அதுக்கான ப்ராப்பர் ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்காங்க. இதோட டீட்டெயில் உங்களுக்கு இன்னுமே தேவைப்படுச்சுன்னா கீழே இருக்கிற நம்பரை கால் பண்ணுங்க, அவங்க உங்களுக்கு டீட்டெயில் கொடுத்துருவாங்க. அது மிஸ்டர் கேமராமேன் சேனல் பாட்டு வந்தீங்கன்னா பெஸ்ட் ஆஃபர்ஸ் 50% ஆஃபர்ல இந்த மிஷின்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. சீக்கிரமா பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணுங்க. இந்த 2026 நம்மளோட தாங்க.